வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய அபாயம் குறித்து எச்சரிக்கை. அரிசிக்கான நியாயமான விலை இறக்குமதியாளர்கள் சங்கம் விசேட கோரிக்கை. அடுத்த முப்பத்து ஆறு மணி நேரங்கள் குறித்து வெளியான அறிவிப்பு. விவசாயிகளுக்கு வெளியான நற்செய்தி, இலவசமாக ஐம்பத்தையாயிரம் மெட்ரிக் டன் உரம். யாழில் வீடொன்றில் இருந்து சடலமாக மீட்கப்பட்ட வயோதிபர். யாழில் பரவும் மர்ம காய்ச்சல் வெளியானது அறிவிப்பு. நம்பிக்கையில்லா பிரேரணையை எதிர்கொள்ள தயார் ஆளும் கட்சி திட்டவட்டம். சஜித் மீது அதிருப்தி, கட்சி மறுசீரமைக்கப்பட வேண்டும், திஸ்ஸ அத்தநாயக்க வலியுறுத்தல். தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டில் மீண்டும் எரிபொருளுக்கு தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய அபாயம் உருவாகியுள்ளது என எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இலங்கைக்கு கொண்டுவரப்பட்ட எரிபொருள் கப்பல் ஒன்று எரிபொருட்களை இறக்காமலேயே திரும்பி சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எரிபொருளை இறக்குமதி செய்த குறித்த நிறுவனத்திற்கு சொந்தமான எழுபது எரிபொருள் நிலையங்களுக்கும் அரசாங்கம் தலையீடு செய்து எரிபொருள் விநியோகம் செய்ய வேண்டும் என கோரப்பட்டுள்ளது. இந்த எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு எரிபொருள் விநியோகம் செய்யப்படாவிட்டால் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய அபாயம் காணப்படுவதாக எரிபொருள் விநியோக சங்கத்தின் செயலாளர் கபில நாபுடுன்ன தெரிவித்துள்ளார். கடந்த அரசாங்கம் ஆஸ்திரேலிய நிறுவனம் ஒன்றுக்கு நூற்று ஐம்பது எரிபொருள் நிரப்பு நிலையங்களை வழங்குவதாக உறுதியளித்த போதிலும் எழுபது நிறுவனங்கள் மாத்திரமே வழங்கியிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் வழங்குவதில் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக கப்பல் திரும்பி சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த ஆஸ்திரேலிய நிறுவனத்திற்கு வழங்கப்பட்ட எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் நல்ல வருமானம் ஈட்டுபவை என கபில தெரிவித்துள்ளார். எரிபொருள் கப்பல் திருப்பி அனுப்பி வைக்கப்பட்ட காரணத்தினால் எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உரிய முறையில் ஒப்பந்தம் செய்து கொள்ளாத நிறுவனத்துடன் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம் என தமது சங்கம் விநியோகஸ்தர்களை கேட்டுக்கொண்டதாக தெரிவித்துள்ளார். எனினும் இந்த விடயம் பற்றி தெரிந்து கொள்ளாது சில எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் ஒப்பந்தம் செய்து கொண்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சவுதி அரேபியா மற்றும் குவைத் போன்ற நாடுகளிடமிருந்து இரண்டு மாத கால கடன் அடிப்படையில் எரிபொருள் பெற்றுக்கொள்ள சந்தர்ப்பம் இருந்த போதிலும் கடந்த அரசாங்கங்கள் அந்த வாய்ப்பை பயன்படுத்தவில்லை என கபில மேலும் தெரிவித்துள்ளார்.
இறக்குமதி செய்யப்படும் அரிசிக்கான சுங்க வரியை பதினைந்து ரூபாவினால் குறைத்தால் சில்லறை விலையை நியாயமான முறையில் தீர்மானிக்க முடியும் என அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் ஊடக பேச்சாளர் நிகால் சினவிரத்ன தெரிவித்துள்ளார். இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு கிலோ நாட்டு அரிசியை குறைந்தது இருநூற்றி இருபது ரூபாவுக்கு வழங்க முடியும் எனவும் அவர் கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அரிசி இறக்குமதிக்கான வரையறைகள் தற்காலிகமாக நீக்கப்பட்டுள்ள நிலையில் வரிகள் ஏதும் குறைக்கப்படவில்லை. இறக்குமதி செய்யப்படும் அரிசி மொத்த விற்பனை சந்தைக்கு வரும்போது கிலோவுக்கு எட்டு முதல் பத்து வீதம் வரை செலவழிக்க நேரிடும். இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி முதல் நானூற்று நாற்பது மெட்ரிக் டன் அரிசியை தனியார் இறக்குமதியாளர்கள் இறக்குமதி செய்துள்ளதாக இலங்கை சுங்கம் தெரிவித்துள்ளது. அரிசிக்கான சுங்க வரியை பதினைந்து சதவீதத்தால் குறைத்தால் சில்லறை விலையை நியாயமான முறையில் தீர்மானிக்க முடியும். வர்த்தக மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சுடன் இவ்விடயம் குறித்து கலந்துரையாட எதிர்பார்த்துள்ளோம். இறக்குமதி செய்யப்படும் அரிசியை துறைமுகத்திலிருந்து விரைவாக விடுவிப்பதற்கு உரிய வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்குமாறும் வலியுறுத்தியுள்ளோம் என்றார். தென்மேற்கு வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலுவிழந்து வருவதால் அடுத்த முப்பத்து ஆறு மணித்தியாலங்களுக்கு வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் அவ்வப்போது கனமழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு மாகாணத்தில் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டர் அளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. ஊவா மாகாணத்தில் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் ஓரளவான பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய சப்ரகமுவ, தென் மற்றும் ஊவா மாகாணங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஐம்பத்தையாயிரம் மெட்ரிக் டன் பூந்தி உரம் மானியத்தை நெல் மற்றும் தென்னை விவசாயிகளுக்கு விரைவில் இலவசமாக விநியோகிக்கப்படும் என விவசாய கால்நடை நிலங்கள் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் லால்காந்த தெரிவித்துள்ளார்.
வணக்கம். கரோலியின் மதிய நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
குறித்த கையிருப்பானது உலக உணவு திட்டத்தின் மூலம் இலங்கைக்கு மானியமாக வழங்கப்பட்டுள்ளது.
மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல், வங்கிக் கணக்கில் வைப்பிலிடப்பட்டுள்ள பணம்.
மியூரேட் ஆஃப் பொட்டாஷ் என்ற இந்த பூந்தி உரமானது ரஷ்ய அரசு நிறுவனமான யூரல் கெமின் தயாரிப்பாகும். இதன்படி மானியமாக வழங்கப்பட்ட உர கையிருப்பில் ஐம்பது வீதத்தை நெற்செய்கைக்கும் எஞ்சிய ஐம்பது வீதத்தை தென்னை செய்கைக்கும் பயன்படுத்துவதற்கு கடந்த ஒன்பதாம் தேதி அமைச்சரவை தீர்மானித்திருந்தது. ஒரு பருவத்தில் நெற்பயிர் செய்கைக்கு பயன்படுத்தப்படும் மியூரேட் ஆஃப் பொட்டாஷ் உரத்தின் அளவு இருபத்தையாயிரம் மெட்ரிக் தொன்னாக இருப்பதால் அப்பருவத்தில் நெல் பயிர் செய்கை செய்யும் விவசாயிகளுக்கு இலவசமாக உரம் வழங்கப்பட உள்ளதுடன் மீதமுள்ளவை தென்னை செய்கைக்கு பயன்படுத்தப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் வடமராட்சியில் உள்ள வீடு ஒன்றில் தனிமையில் வசித்து வந்த வயோதிபர் ஒருவர் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த சடலம் நேற்று வடமராட்சி அல்வாய் மேற்கு ஆண்டாள் தோட்டம் பகுதியில் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கந்தையா கணபதி பிள்ளை என்ற எண்பத்து ஆறு வயதுடைய வயோதிபரே இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், அவர் வீட்டில் தனிமையில் வசித்து வந்த நிலையில் நேற்று காலையில் இருந்து கூக்குரல் இட்டவாறு இருந்துள்ளார். பின்னர் சத்தம் கேட்காது இருந்த நிலையில் அயலவர்களால் கிராம அலுவலர் மற்றும் பொது சுகாதார பரிசோதகருக்கு தெரியப்படுத்தப்பட்டது. அவர்கள் அங்கு சென்று பார்த்தபோது மேற்படி வயோதிபர் சடலமாக காணப்பட்டுள்ளார். சம்பவ இடத்திற்கு நேற்று இரவு சென்ற பருத்தித்துறை பதில் மரண விசாரணை அதிகாரி ஆஞ்சலா வின்சென்ட் தயான் விசாரணை செய்து உடற்கூற்று பரிசோதனை மேற்கொண்டு அறிக்கை சமர்ப்பிக்குமாறு பருத்தித்துறை போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளார். யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருவருக்கு எலிக்காய்ச்சல் இருப்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவித்த யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்தியர் ஆவண்ணா கேதீஸ்வரன் குறித்த நோய் நிலைமையை கட்டுப்படுத்துவது தொடர்பில் உடனடி நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், யாழ்ப்பாண மாவட்டத்தில் தற்போது பரவி வரும் ஒரு விதமான காய்ச்சல் காரணமாக இதுவரை நாற்பத்தி நான்கு பேர் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தற்போது இக்காய்ச்சல் காரணமாக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலும் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலும் முப்பத்தி இரண்டு பேர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் இக்காய்ச்சல் காரணமாக இதுவரை ஏழு இறப்புகள் ஏற்பட்டுள்ளன. நோயாளர்களிடமிருந்து கொழும்பு மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்திற்கு அனுப்பப்பட்ட மாதிரிகளில் இருவருக்கு எலிக்காய்ச்சல் இருப்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. எனவே தற்போது மேற்படி காய்ச்சலை எலிக்காய்ச்சலாக கருதி சிகிச்சைகளும் தடுப்பு நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இக்காய்ச்சல் தற்போது பரவி வரும் பருத்தித்துறை, கரவெட்டி, சாவகச்சேரி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளில் ஒரு நாள் காய்ச்சலாக இருந்தாலும் உடனடியாக அருகிலுள்ள அரச வைத்தியசாலையை நாடும்படி அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இப்பிரதேசத்தில் உள்ள வைத்தியசாலைகளில் இந்நோய்க்கு சிகிச்சை வழங்குவதற்கான மருந்துகள் வழங்கப்பட்டுள்ளன. இவ்விடயம் சம்பந்தமாக சுகாதார வைத்திய அதிகாரிகளால் ஒலிபெருக்கி மூலம் பொதுமக்களுக்கு அறிவிக்கப்படுகிறது. மேலும் பிரதேச செயலாளர்களின் உதவியுடன் கிராம மட்ட உத்தியோகத்தர்கள் மூலமாக பொதுமக்களுக்கு இவ்விடயம் சம்பந்தமாக விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படுகின்றது. எலிக்காய்ச்சல் நோய் ஏற்படக்கூடிய ஆபத்து உள்ளவர்களாக விவசாயிகள், கடற்றொழிலாளர்கள், துப்புரவு பணியாளர்கள் போன்றவர்களுக்கு இந்நோய் தடுப்பு மருந்து வழங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. விவசாய திணைக்களத்தின் பிரதேச மட்ட உத்தியோகத்தர்களின் உதவியுடன் கிராம மட்டத்தில் விவசாயிகளுக்கு தடுப்பு மருந்துகளை வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்நோய் பரவலை ஆய்வு செய்து ஆலோசனை வழங்குவதற்காக மத்திய சுகாதார அமைச்சின் தொற்று நோய் தடுப்பு பிரிவில் இருந்து வைத்திய நிபுணர்கள் குழு ஒன்று யாழ்ப்பாண மாவட்டத்திற்கு வருகை தந்துள்ளது. அவர்கள் வைத்தியசாலைகளிலும் சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைகளிலும் களத்திலும் ஆய்வுகளை மேற்கொண்டு உரிய ஆலோசனைகளை வழங்க உள்ளனர். மேலும் இந்நோய்க்கு சிகிச்சை அளிப்பதற்கான ஒரு தொகுதி மருந்துகள் சுகாதார அமைச்சின் மருத்துவ வழங்கல் பிரிவினால் யாழ்ப்பாண மாவட்டத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. சபாநாயகர் அசோக ரன்வலவுக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வந்தால் அதனை வெற்றிகரமாக எதிர்கொள்ள தயார் என தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். சபாநாயகருக்கு எதிராக எதிர்க்கட்சிகள் கொண்டுவர உத்தேசித்துள்ள நம்பிக்கையில்லா பிரேரணை குறித்து மீள் பரிசீலனை செய்ய வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கத்திற்கு நாடாளுமன்றில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை பலம் உண்டு என அவர் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான ஓர் பின்னணியில் எதிர்க்கட்சிகளின் நம்பிக்கையில்லா பிரேரணைக்கு எவ்வாறான பதில் கிடைக்கும் என்பது பற்றி கவனம் செலுத்த வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். தமக்கு எதிராக எழுந்துள்ள குற்றச்சாட்டுகள் தொடர்பில் சபாநாயகரின் கூற்றினை கருத்தில் கொண்டு செயற்பட உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மேலும் நம்பிக்கையில்லா பிரேரணை கொண்டு வருவதற்கு இது பொருத்தமான காலம் கிடையாது என பிரதி அமைச்சர் நாமல் கருணாரத்ன தெரிவித்துள்ளார். இதன்படி சபாநாயகர் அசோக ரன்வல தனது கலாநிதி பட்டம் தொடர்பில் எதிர்வரும் பதினேழாம் தேதி நாடாளுமன்றத்தில் அறிக்கை ஒன்றை வெளியிடவுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நாடாளுமன்றத்தில் பிரதான எதிர்க்கட்சியாக செயற்படும் ஐக்கிய மக்கள் சக்தி விரைவில் மறுசீரமைக்கப்பட வேண்டும். அவ்வாறு இல்லாவிட்டால் தற்போதைய பலமான அரசுடன் அரசியல் ரீதியில் மோதுவதென்பது பெரும் சவாலாகவே அமையும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய அமைப்பாளர் திஸ்ஸ அத்தநாயக்க தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவிக்கையில், ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய மக்கள் கூட்டணி என்பன மறுசீரமைக்கப்பட வேண்டும். அதற்குரிய நடவடிக்கை விரைவில் இடம்பெற வேண்டும். இதனை வலியுறுத்தும் வகையிலேயே கடந்த கால தேர்தல் முடிவுகள் அமைந்தன. எனவே மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் மாற்றம் இடம்பெற வேண்டும். ஐக்கிய மக்கள் சக்தியும் ஐக்கிய தேசிய கட்சியும் ஒன்றிணைய வேண்டும் என கூறப்படுகிறது. அவ்வாறு நடக்க வேண்டும் என நானும் வலியுறுத்துகிறேன். புதிய மாற்றம் ஒன்றை நாம் மக்களுக்கு காட்டியாக வேண்டும். அவ்வாறு இல்லாவிட்டால் தற்போதுள்ள அரசுடன் அரசியல் சமரில் வெல்வது சவாலாக அமையும். அதேவேளை ஐக்கிய மக்கள் கூட்டணி உடைவதை நாம் விரும்பவில்லை. அதனால் தான் கலந்துரையாடல் மூலம் தேசிய பட்டியல் பிரச்சினையை தீர்த்தோம் என்றார். எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய அபாயம் குறித்து எச்சரிக்கை. அரிசிக்கான நியாயமான விலை இறக்குமதியாளர்கள் சங்கம் விசேட கோரிக்கை. அடுத்த முப்பத்து ஆறு மணி நேரங்கள் குறித்து வெளியான அறிவிப்பு. விவசாயிகளுக்கு வெளியான நற்செய்தி, இலவசமாக ஐம்பத்தையாயிரம் மெட்ரிக் டன் உரம். யாழில் வீடொன்றில் இருந்து சடலமாக மீட்கப்பட்ட வயோதிபர். யாழில் பரவும் மர்ம காய்ச்சல் வெளியானது அறிவிப்பு. நம்பிக்கையில்லா பிரேரணையை எதிர்கொள்ள தயார் ஆளும் கட்சி திட்டவட்டம்.
சஜித் மீது அதிருப்தி, கட்சி மறுசீரமைக்கப்பட வேண்டும், திஸ்ஸ அத்தநாயக்க வலியுறுத்தல். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.